தன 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 தன.
வந்திருக்கக்கூடிய
மன்னாதி மன்னர், மகுடமுடி வேந்தர், எந்த நாட்டு அரசர் இருந்தாலும் நான் சொல்ல முடியுமா?
பல்லாரி தெரியாதுல்ல, சொல்றேன் ஓடியா.
யாரை?
அந்த பெத்தநாயகன் கொண்டாட்டி ஈன்ற
ஆஹா ஆஹா
ஏய், சுத்தி எங்கன்னா ஊந்துற போற.
இல்லை என்று சொல்வார்கள் எந்த விதத்தில், இல்லை என்று சொல்வார்கள் எந்த விதத்தில்.
பலே வெத்தநாயகன் முன்னச்சி அம்மையர். ஆஹா,
இதோ கள்ளிக்காட்டை அரசாட்சி செய்து வரும்படியான எனது தந்தையாகப்பட்டவர் அந்த பெத்தநாயகன்.
அருமையான ஆஹா வெத்தநாயகம்.
பெத்தநாயகன் நான் அம்மனுக்கும் ஐயனுக்கும் இதோ குண்டச்சி என்று சொல்லக்கூடிய குண்டலச்சி அப்படி என்று சொல்ல குண்டல என்று சொல்லக்கூடிய என் தாயார் இருவருக்கும் ஏகசுதனாக பிறந்த கல்வி காத்தா.
ஆ ஆஹா ஆ ஆமா, குண்டல சக்தி. ஆமா, ம் ஆமா, பிறந்த ஆஹா, தெரிந்தேன் ஐயா, தெரிந்தேன்.
என்னுடைய நாமதேயமோ கல்வி காத்தா.
கல்வி காத்தார்.
நான் இதற்கு முற்பாக இப்பிறவியில் தான் நான் கல்வி காத்தான்.
ஆமா, ஆ போன பிறவி.
எனக்கு போன பிறவியோ, அதாவது எனக்கு முன்னாடி, இதற்கு முன்னாடி ஐந்து பிறவிகள் உண்டு.
ஆஹா ஆ ஆ என்ன என்ன ஐயா?
அது என்னவென்றால், முதல் முதல் பிறவியாக முருகப்பெருமானாக அவதாரம் எடுத்தேன்.
ஆஹா, முருகப்பெருமான்.
சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலே தோன்றி, நெற்றி பொறியிலே தீப்பொறியிலே தோன்றி, சரவண பொய்கையிலே நான் ஆறு குழந்தையாக பிறந்து ஒரே கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அவர்களுடைய பால் உண்டு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு என் அன்னையாகப்பட்டவள் பார்வதி தேவியார் ஓடோடி வந்து என்னை அணைக்க ஓர் உடலும் ஆறு முகமும் பன்னிரு கரமாகவும் சேர்ந்தது.
ஆமா, ம் ஆமா, ஆறு குழந்தையாக தழுவி. ஆமா, கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு. ஆஹா, ம் ஆஹா, ம் ஆறு ஆறு ஓர் உடலா. ஆஹா, ம்
அது முதல் பிறவியிலே. அடுத்த பிறவியிலே உக்கர பாண்டியனாக பிறந்தேன்.
ஆமா
உக்கர மதுரையிலே மதுரம்பதியிலே மீனாட்சி அம்மையாருக்கு துணையாக நான் உக்கர பாண்டியனாக பிறந்தேன்.
ஆமா, ம் ஆஹா, உண்டுதான்.
அது மட்டுமல்ல, அது வீர வன்னியனாக மூன்றாவது பிறவியிலே வீர வன்னியனாக நான் பிறந்து வாதாபி எனதாபி என்று சொல்லக்கூடிய இரு அரக்கர்களை மடித்தேன்.
ஆமா ஆமா, பிறந்து வாதாபி எரதாவியை கொண்டு குவித்து. ஆஹா, மடித்து ஆறை.
அது அதன் பிறகு ஐயனார் அப்பனாகவும் ஆனந்த சித்தம் ஐயனார் அப்பன் ஐயனார் அப்பனாகவும் அதன் பிறகு காத்தவராயனாக காத்தவராயனாக பிறந்து அதில் காத்தவராயனாக பிறந்தேன்.
ஆஹா, ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயனார் அப்பனாக பிறந்து. ஆ ஆஹா, ஆமா, பிறந்து. ஆமா ஆமா,
அதன் பிறகு இப்பொழுது கல்வி காத்தான்.
கல்வி காத்தார்.
இன்னும் நான் எப்படி சொல்ல வேண்டும்?
ஆ ஆ
அந்த பரமனை நேரிலே கண்டு பணிந்தேன். அந்த பரமனை நேரிலே கண்டு பணிந்தேன். அப்படி அப்படி நான் அதாவது சிவனுடைய அம்சத்தால் பிறந்தவன்.
ஆஹா. உண்டுதான் உண்டுதான் உண்டுதான்.
அந்த பரம கடவுளை நான் நேரிலே சென்று அவர் பாதத்தை பணிந்து நானோ இப்பொழுது கள்ளிகாத்தானாக உருவெடுத்து இங்கு வளர்ந்து வருகின்றேன்.
ஆஹா. பணிந்து ஆஹா. கள்ளிக்காட்டிலே ஆஹா.
எனக்கு கள்ளிக்காட்டிலே இப்பொழுது நான் பள்ளி படிப்பை முடித்து பெத்தநாயகனுக்கு பிள்ளையாக பிறந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் இதோ நான் கல்வி சாலையிலே கல்வி எல்லாம் முடித்து இப்பொழுது எனக்கு வயதோ பதினாறு.
ஆமா, கொண்டச்சிக்கும் பெத்தநாயகருக்கும் பிள்ளையாக பிறந்து குறையில்லை. பிள்ளை களி தீர்த்து. ஆ. ஆஹா. பரவாயில்லை, ததி பருவம்.
ஆமா, இப்பொழுது இன்னும் எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா?
ஆமா. ம்.
நான் தப்பாதை கொன்று கத்தீரா, அந்த தப்பாதை கொன்று கத்தீரா, அந்த தமிழ்நாட்டில் யாருக்கும் நடக்காத வீரன், இந்த தமிழ்நாட்டில் யாருக்கும் நடக்காத வீரன். அப்படி என்னை எதிர்த்து என்னை இந்த பூமியிலே எதிர்க்கவோ ஏக விதமான கல்வி எல்லாம் கற்று யானைப்படை குதிரைப்படை எல்லா விதமான க கலைகளையும் பயின்று, ஆமா, அனைத்தும் முப்பத்தி ரெண்டு வில்வளையும் கற்று நான் இப்போது திடமாக இருக்கின்றேன்.
ஆஹா, ஒன்றும். ஆமா. ம். பார யூர கடக கங்கன வாகுவல்லைய புஜக்கிட்டு முப்பத்தி ரெண்டு விருதணிந்து. ஆஹா. உண்டுதான்.
என் தாழ்ந்த தாயார் அழைத்திருக்கின்றார்.
பிறவி என்னையா, ஏற்கனவே முருகன் பிறவியாச்சியா சுவாமி.
ஆமா,
உங்களை யாராவது ஏதாவது பண்ண முடியுமா ஐயா? பண்ண முடியாது.
அதற்கு எனக்கு இன்னும் அதற்காகவே கல்வி பெத்தநாயகனுக்கும் முண்டலட்சி அம்மைக்கும் பிள்ளைகள் தீர்த்தவதற்காக
ஆனா பிள்ளைகளை தீர்ப்பதற்கு கல்லுக்காட்டிலே நீங்கள் தான் பிள்ளை. ஆஹா. பொன்னச்சி அம்மையருக்கும் பிள்ளை. ஆஹா.
டாய், அவன் மேலே சாஞ்சிக்கடா,
நான் சிவன் அருளாலே இப்பொழுது பிறந்திருக்கிறேன்.
உண்டுதான் உண்டுதான் உண்டுதான். அதில் குறை என்பதில்லை.
உன் தலை மட்டும் இங்கே தெரியுதுடா.
ஒரு குறை என்றில்லை.
ஆஹா.
என் தாய் தந்தையார் அழைத்திருக்கின்றார், போக வேண்டும்.
சாமி நான் எண்ணிக்கிறேன். ஏய் புறாத.
அந்த அரணாரிட பாகமே தங்கிய
ஐயோ ஐயோ,
அந்த அரணாரிட பாகமே தங்கிய பரமேஸ்வரி ஞானதயாதரி கருணாநிதி கலிதீர்த்திட நீ வருவாய்.
அது கொண்டே முகாவுடா. அதுக்குடா ஆ? அதுக்குடா. ஆமா. ஐ மண்டே முகாவுடா, மண்டே முகா.
ஏய் அம்மா சரண புரிந்தேனடி ஓடிடா, சரண புரிந்தேனடி ஓடிடா, மிக்கா தருவாய் துதித்திடா, வருமோ மனம் அருகில் உந்தரு நீ புரிவாய்.
நானும் இது என்ன பண்றதுன்னு தெரியல.
அம்மா அம்பானுந்த செம்பர் பதமதையே, அம்பானுந்த செம்பர் பதமதை நம்பி தொழுதேனே நான் உன்னை, இம்மை பிறப்போடு நற்கதி நீ சேர்ப்பாய்.
ஏன்டா எங்க போய் உட்காந்துருக்க?
அந்த மகமாரி அசூரன் தந்தையே, அந்த மகமாரி அசூரன் தந்தையே, மிக பால் செய்து மகிழ நுயிரதை நீ மிக நன்றி வகுத்த நிரந்தரி அம்மா உன்னை நான்
ரொம்ப எடுக்காதீங்க, காட்டு. நான் எடுக்கிறேன்.
சேனல்ல போடணுமா என்ன? யூடியூப் சேனல்லையா?
அம்மா எனக்கு பேரும் புகழ் வந்து கிட்டினோ, எனக்கு பேரும் புகழ் வந்து கிட்டினோ, மிக்க துயர் வந்து கிட்டினோ, ஜெகதாம்பிகை உந்த மலரடி நான் மலரே. இந்த முத்துப்பிள்ளை பாளையம் வாழ்ந்துட்டான், அந்த முத்துப்பிள்ளை பாளையம் வாழ்ந்துட்டா அவர் சூப்பர் என்ன வாத்தியா எனக்கு கற்று தந்த கீதம் பாடிடா அம்மா நீ அருள்வா.
ஆ
வா
ஐயா
இதோ இந்த முத்து பிள்ளை பாளையம் நன்னகரில பொன்னி முத்து மாரி அம்மனாக, அதாவது இந்த பொன்னி முத்து மாரியம்மனுடைய ஆலயத்தை
நன்னகரிலே ஆஹா ம் ஆமா
ஓரியன் வச்சுக்கிறான்டா இவன்.
நாங்கள் அதாவது பல காலம் கழித்து
ஓரியன் போறது
ம்
கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று
ஓரியன் போற வச்சுக்கிறான்.
ஆமா
அதற்கு நாங்கள் பணியிடை செய்து
ஓரியன் பவர் வச்சுக்கிறான்.
செய்து
அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக
ஓரியன் ஸ்கெட்ரா
ஆஹா ஆமா ஆமா ஆமா
அப்படியே நின்று போச்சு.
வாங்க தளபதி,
அதன் பிறகு ஏதோ ஊர் இளைஞர்கள்
எல்லாம் ஒன்று சேர்ந்து
வாங்க.
எல்லாம் ஒன்று சேர்ந்து
நான் எப்பயோ வந்துட்டேன்.
ஆஹா
ஏதோ கஷ்டப்பட்டு
சரி, அங்கே உட்காந்துட்டு பார்த்தேன்.
ஆமா
நல்ல முறையிலே குடமுழுக்கு பண்ணி அடுத்த சனிக்கிழமை
ஆஹா
மண்டல அடிக்கிறான்.
நாற்பத்தி எட்டாவது மண்டல அபிஷேகம் நடக்குது.
ஹெட்ஷாட் அடிப்பியாடா?
ரைட்டு.
அது மட்டும் அல்லாது இதோ இந்த ஊரிலே எல்லை காக்கும் சாமியாக அமர்ந்திருக்கக்கூடிய ஐயனார் அப்பன் சாமியுடைய அதன் அருகிலே அங்காளம்மனாக அங்க சாமி அம்மா அம்மா அமர்ந்திருக்கின்றார்.
ம் கூடிய ஆமா ம் ஆமா ஆஹா
அவருக்கு அந்த அங்காளம்மனுக்கு இதோ இந்த வருடம் ஏதோ எங்களால் முடிந்த வரையில் ஏதோ பிச்சை எடுக்காத குறையா எல்லாருக்கிட்டையும் பிச்சை எடுத்து
முடிந்தவரை ஆஹா ஏங்க ஆத்தா கொடுக்கிறவனே கோழி குஞ்சு கேட்பான்.
உண்மையிலே பிச்சை தான் எடுத்தேன் நான் இந்த வருஷம்.
அவன் இல்ல இல்ல எங்க போறான்னு அவனுக்கு என்ன ஆபத்து வருதுன்னு கண்ணோட்டமா பார்ப்பான்.
இந்த நாலு வருஷம் ஏதோ நல்ல முறையில கும்பாபிஷேகம் பண்ணி நாலாம் ஆண்டு திருவிழா மூன்று ஆண்டுகளாக நல்ல நல்ல முறையிலே எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வந்தது.
ஆஹா பரவாயில்ல, சந்தோஷம். ஆ இல்லாமல்
காசு வந்தது, அவங்க அவங்க கொடுத்தாங்க, ஏதோ நல்ல முறையில பண்ணோம்.
ஆஹா நல்ல மாதிரி அச்சபந்தம்.
ஆனா இந்த வருடம் பிச்சையா எடுத்துட்டேன்.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும், ஆத்தாவுக்கு எடுக்கிறத பத்தி தப்பு இல்லை.
ஆமா, அந்த அளவில் இந்த நான்காம் ஆண்டு திருவிழா முடித்து நல்ல முறையிலே முடித்து எங்களுக்கு என் கூட உறுதுணையாக இருந்த தங்கராசு,
ம் ஆஹா
அவன் தூக்குறான்டா
ஆமா
அது மட்டுமல்லாது இந்த கோயிலை அங்காளம்மனை உருவாக்க வேண்டும் என்று
வேடா.
என்று
என் அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால
தூக்குறதானே அப்படியே.
ஆஹா
என் கூடவே இருந்த எனக்கு சிறிய தந்தை, அப்படிதான் சொல்லுவோம், அவர் சிறிய தந்தை தான் எனக்கு.
ம் சின்னப்பா ஆ சித்தப்பா.
அவர் என் கூட இருந்த அவர் ஏதோ நல்ல முறையில் அவர் கும்பாபிஷேகம் பார்க்க முடியல,
ஓ மண்ணில் அடிக்கிறான்டா.
ஆஹா இருக்கட்டு போடு.
பார்க்க அதுக்குள்ள அவரை கொண்டு போயிட்டான். அவருடைய பாதார விந்த கமலங்களுக்கும் இதை எனக்கு உறுதுணையாக இருந்த இளைஞர்களாகிய
ஆஹா.
யாரு
இந்த ஊர் இளைஞர்களுக்கும் இந்த
அனைத்து இளைஞர்களுக்கும்.
தம்பியா?
திருவிழாவை முடித்து கொடுத்தமக்கு நன்றி தெரிவித்து அனைத்து விதமான இளைஞர்களுக்கும் அவர்களுடைய பாதார விந்த கமலங்களுக்கும் அந்த அன்னையாகப்பட்டவள் அங்காள பரமேஸ்வரி அவளுடைய பாதார விந்த கமலங்களுக்கும் இதோ இந்த நாடக கம்பெனியில
ஆஹா. ஆ. ஆஹா. ம். ஆஹா. ம். இது அங்காள பரமேஸ்வரி நாடக சபா.
அங்காள பரமேஸ்வரி நாடக சபாவின் ஓனர்
அத்தனைடா பண்ண நாங்க போயிட்டு
ஆமா, கிருஷ்ணராஜ்.
ஐ
பலாப்பட்டை சேர்ந்த
ஆஹா.
அமுதா நான் திருமணம் பண்ணுறா
கிருஷ்ணராஜி ஆத்தியார் அவர்களுடைய
ஆமா.
ஏதோ பண்ணுறேன்டா.
பாதார விந்த கமலங்களுக்கும் இதோ ஏனைய ஆசிரியர்கள் மற்றும் நாடக நண்பர்கள் அனைவருடைய பாதார விந்த கமலங்களுக்கும் இதோ எனக்கு உறுதுணையாக
ம். ஆ ரைட். ம். ஆஹா.
பாவடா
இருந்து இந்த
இருந்த.
பாத்துக்கிட்ட போய் சொல்லிக்கலாமா?
ஆஹா.
கலைமாமணி விருது பெற்ற அகராவரத்தை
ஆமா.
அவ இருக்கிறா.
சேர்ந்த ஐயா எனக்கு தந்தை என்று சொல்லலாம்.
ஆமா.
ஏன்னா எங்க அப்பா நான் பாடணுன்னு சுப்பராயன் அவர் வந்து பல நாள்.
ஆஹா. ம். ஆமா.